தமிழ்நாட்டும் சரி, மகாராஷ்டிராவும் சரி, குஜராத்தும் சரி, பீகாரும் சரி, யூபியும் சரி, அந்த வரியிலேருந்து நம்ம வந்து அது வந்து ஒன்றிய அரசுக்கு கட்டுறோம். ஒன்றிய அரசு அதுலேருந்து அதெல்லாம் சேர்த்து வச்சு திருப்பி கொஞ்சம் தராங்க. நூறு ரூபாய் ஒரு தமிழர் வரியா கட்டா கட்டினார்னா ஒன்றிய அரசுக்கு அந்த நூறு ரூபாயிலேருந்து எவ்வளவு திருப்பி தமிழருக்கு வருது, எவ்வளவு ஒரு பீகார்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு போகுது, யூபியில இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு போகுது, அதை தான் நான் எடுத்து காட்டினேன். அது டேட்டா மூலமாக அந்த கதையை சொன்னேன். நான் சொன்ன இது கதை என்னன்னா, தமிழ்நாட்டிலேருந்து போறதுக்கு ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கு போறதுக்கும் முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான் திருப்பி வருது
நூறு ரூபாய்க்கு.
ஒரு நூறு ரூபாய்க்கு. அதே பீகார்லேருந்து நூறு ரூபாய்க்கு போனா கட்டினாங்கன்னா, வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது ரூபாய் திருப்பி வருது. அது வந்து செய்யணும், செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா ஒரு ஒரு தேசத்தில் சில மாநிலங்கள் முன்னிலையில் இருப்பாங்க, சில மாநிலங்கள் பின்தங்கி இருப்பாங்க.
பின்தங்கி இருந்தால்
எந்த மாநிலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக ஒரு வளர்ச்சி இருக்கோ அவங்களோட கடமை, தேசிய கடமை, இந்த மாதிரி பின்தங்கிய மாநிலங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்களையும் முன்னேற முன்னேறதுக்கு அதனால இதை செய்ய வேண்டும்.
பின்தங்கிய மாநிலங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண வேண்டும்.
ஆனால் நான் கேட்ட கேள்வி, இது வந்து இவ்வளோ வருஷமா போயிட்டு இருக்கு, இந்த கேப் வந்து கம்மியாயிட்டு வரணும். ஆனா நம்ம போக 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 இந்த கேப் இது அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குது. இது எவ்வளவு நாள் போகும்? ஒரு நாள் ஒரு தமிழர் எழுந்து கேட்பாரா மாட்டாரா? இப்ப நான் எங்களோட வரி இதுக்கு மேல நீங்க வந்து ஹிந்தி, நீட்டு, ஒரே மொழி ஒரே ஜாதி ஒரே மொழி ஒரே ஜாதி ஒரே மதம் ஒரே ஜாதி ஒரே எக்ஸாம் ஒரே ஜாதி ஒரே வரி அப்படின்னு திணிச்சீங்கன்னா அப்ப அந்த தமிழர் நிச்சயமா கேட்பாங்களே, ஏன் தூண்டி விடுறீங்க?
ம்.
அதுதான் கதை. அதை நான் டேட்டா மூலமாக கேட்டேன்.